இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
இது வந்து நோஸ் ஆஃப் the aeroplane. இது நோஸ் இந்த பக்கம் இருக்கு. இப்படி கிளைம் பண்ணி போகும்போது இந்த மாதிரி ஃப்ளை பாத் இருக்கும்போது இந்த அட்டாக், ஆங்கிள் ஆஃப் அட்டாக்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப குறைவு, 2-3 டிகிரி 5 டிகிரி அவ்வளவுதான். ஆனா இதே நோஸ் பொசிஷன்ல ஏரோப்ளேன் இப்படி கீழே போகுதுன்னு வச்சுக்கோங்க, இதுல வந்து எலக்ட்ரிக்கல் மால் ஃபங்க்ஷன்ஸ் இருந்திருக்கு, இந்த ஹிஸ்டரி இருந்திருக்கு இந்த ஏரோப்ளேன்ல 787ல. ஃபிளாப் மேல போகாம ஒரு லாக் போடுற ஒரு சாஃப்ட்வேர் கோடு போடுறது ரொம்ப easy. I don't think it is difficult. இந்த மேனுஃபேக்சரர்ஸ் அந்த சாஃப்ட்வேர் கோடை ஏன் போடல? சரி, போயிங்குடைய ஒர்க் கல்ச்சர் வந்து 1997க்கு அப்புறம் ரொம்ப டிட்டீரியேட் ஆயிருக்கு, ரொம்ப கீழே போயிருக்கு. அது நான் சொல்லலை, அவங்களுடைய எம்ப்ளாயிஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. 1997க்கு முன்னால நல்ல ஒரு ஒர்க் கல்ச்சர் தான். இப்போ வந்து 1997க்கு அப்புறம் அவங்களுக்கு மர்ஜர் ஆச்சு. மக்டானல்ட் டக்ளஸ்னு ஒரு கம்பெனி கூட அவங்க மர்ஜர் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய சேஃப்டி, அவங்களுடைய ஒர்க் கல்ச்சர், குவாலிட்டி எல்லாத்துலேயும் தரம் கீழே போயிருக்கு. நிறைய வெள்ளைக்கார பைலட்ஸ்லாம் வந்து சொல்றாங்க இது வந்து இந்த மாதிரி கோ பைலட்டுடைய தப்பு அப்படின்னு. I do not subscribe to that. ஏன்னா
ஸோ அது மாதிரி ஒரு அவசரமான நிலைமை தான் இந்த ஃப்ளைட்லேயும் விமானிக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்போ அவர் எடுத்த முடிவுகள் வந்து அது சரின்னு நினைக்கிறீங்களா?
கரெக்டான முடிவு, there is no doubt. எல்லா டெத்தும் வந்து இன்கொஸ்ட் பண்ணி அதோடைய ரிப்போர்ட் இவங்களுக்கு போட்டு தான் ஆகணும். என்கொயரியுடைய ரிப்போர்ட் அதோடைய ஒரு ரெலவெண்ட் போர்ஷன் போட்டால் தான் இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லாம் உங்களுக்கு காசு கொடுக்கும். ஆனால் என்கொயரியுடைய ரிப்போர்ட் வர்றதுக்கு இந்த மாதிரி விபத்துல ரொம்ப நாள் எடுக்கும். அட்லீஸ்ட் ஒரு 8-9 months 1 இயர்லாம் எடுக்க சான்ஸ் உண்டு. ஏன்னா எனக்கா இருக்கு 2 வாட்டி இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஒரு வாட்டி நான் டேக் ஆஃப்க்கு அப்புறம் என்ஜின் பர்ஸ்ட் ஆயிடுச்சு. இதே மாதிரி கிராஷ் லேண்ட் ஆயிருக்கேன். இதெல்லாம் என்னுடைய ஸ்கின் எல்லாம் புது ஸ்கின். அந்த கிராஷ்லேருந்து நான் குதிச்சு வெளியில வந்தேன்.
அகமதாபாத் விமான விபத்து அதிர்ச்சியிலிருந்து இன்னும் நாம் மீண்டு வரவில்லை. இந்த விபத்துக்கான காரணங்கள் தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக நம் சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்க இருக்கிறார் இராணுவ விமானி அகஸ்டின் வினோத் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய தகவல்கள் வந்திருக்கு, பலர் பல்வேறு விதமாக கணிக்கிறாங்க இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்களும் நிறைய ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. வந்து உங்கள் பார்வைகள் எதுவும் மாறி இருக்கா? எப்போ என்ன நினைக்கிறீங்க சார்?
black box கிடைச்சிடுச்சு ஒன்றாவது. ரெண்டாவது வந்து ஒரு புதிய வீடியோவும் வந்திருக்கு. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஒரிஜினல் அனுமானம் வந்து லாஸ் ஆஃப் லிஃப்ட்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த அனுமானம் இது வரைக்கும் சேஞ்ச் ஆகலை. I think இந்த ரிப்போர்ட் வரும்போதும் அதுதான் வரும். ஏன்னா ஏரோப்ளைன் வந்து ஸ்டால் ஆயிருக்கு. ஸ்டால்னு சொல்ல போனா இப்போ வந்து இந்த ஏரோப்ளைன் இதை வச்சு ஹெல்ப் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, இது வந்து நோஸ் ஆஃப் the aeroplane, இது நோஸ் இந்த பக்கம் இருக்கு. இப்படி கிளைம் பண்ணி போகும்போது இந்த மாதிரி ஃப்ளை பாத் இருக்கும்போது இந்த அட்டாக், ஆங்கிள் ஆஃப் அட்டாக்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப குறைவு, ஒரு 2-3 டிகிரி 5 டிகிரி அவ்வளவுதான். ஆனா இதே நோஸ் பொசிஷன்ல ஏரோப்ளைன் இப்படி கீழே போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் அதோடைய பாத். இந்த ஆங்கிள் இருக்கு இல்லையா, அந்த ஆங்கிளுக்கு தான் ஆங்கிள் ஆஃப் அட்டாக்னு சொல்லுவாங்க. ஸோ லாஸ்ட் மினிட்ல நீங்க பாத்தீங்கன்னா நோஸ் மேல இருக்கு, ஆனா ஏரோப்ளைன் கீழே போகுது. ஸோ அந்த மாதிரி கீழே போகும்போது it is doing this, இந்த லெஃப்ட் ரைட்டா போகுது பாருங்க கிராஷுக்கு முன்னால. So that is a stalled condition of ஃபிளைட்னு சொல்லுவாங்க. ஸோ என்னுடைய அனுமானம் ஸ்டால்னு தான். லாஸ்ட்ல போய் இடிச்சிருக்கிறதும் இந்த ஸ்டால்டு கண்டிஷன் ஆஃப் ஃபிளைட்ல தான் போயிடுச்சிருக்கு. ஸோ அந்த அனுமானம் நான் இது வரைக்கும் சேஞ்ச் பண்ணல. 99% இந்த என்கொயரிலையும் அதுதான் வரும்னு நினைக்கிறேன். ஸ்டால் ஆக காரணம் என்னன்னா, ஏரோப்ளேன் வந்து இந்த இப்படி நோஸ் இருக்குன்னா இதோடைய பாத் இந்த மாதிரி இருக்கணும். ஆனா இந்த பாத் இல்லாம அது வந்து இப்படி கீழே போனதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு லாஸ் ஆஃப் லிஃப்ட், ஒன்னு லாஸ் ஆஃப் த்ரஸ்ட், இல்ல ரெண்டுமே combination of both. Loss of lift தான் என்னுடைய தியரி. அதாவது லிஃப்ட் லாஸ் ஆயிருக்கு, அதோடைய காரணம் தான் இது ஸ்டால் ஆக காரணம். நிறைய வெள்ளக்கார பைலட்ஸ்லாம் வந்து சொல்றாங்க இது வந்து இந்த மாதிரி கோ பைலட்டுடைய தப்பு அப்படின்னு. I do not subscribe to that. ஏன்னா மசில் மெமரியில எந்த பைலட்டுக்கும் கிடையாது. இது வரைக்கும் வாழ்க்கையில நான் இது வரைக்கும் கேட்டது கிடையாது. பைலட் தப்பி தவறி ஃபிளாப்பை மேலே போட்டார் ஒன்னாவது. ரெண்டாவது, ஃபிளாப் போடுற டைம் இருக்கு இல்லையா டேக் ஆஃபுக்கு அப்புறம், that is almost 30-40 seconds, 1 மினிட்டுக்கு அப்புறம் தான் ஃபிளாப்பை மேலே போடுறது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில யாருமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபிளாப்பை முதல்ல போட்டாங்க அந்த மாதிரி நான் இது வரைக்கும் கேட்டது கிடையாது. ஒன்றாவது. ரெண்டாவது என்னன்னா, அந்த கோ பைலட் வந்து அட்லீஸ்ட் 1500 1100 மணி நேரம் பறந்துருக்காரு. ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு பைலட் அவர். அவரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு I don't believe it. ரெண்டாவது ரீசன் என்னன்னா, இதுல வந்து எலக்ட்ரிக்கல் மால் ஃபங்க்ஷன்ஸ் இருந்திருக்கு, இந்த ஹிஸ்ட்ரி இருந்திருக்கு இந்த ஏரோப்ளேன்ல 787ல. இன்ஃபேக்ட் இது வந்தப்போ ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் என்னமோ இது பறக்கவே இல்லை ஆல் ஓவர் the world. இந்த எலக்ட்ரிக்கல் மால் ஃபங்க்ஷனை வந்து இவங்க சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் இது பறக்க ஆரம்பிச்சது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எலக்ட்ரிக்கல் மால் ஃபங்க்ஷன்ஸாக இருக்க வாய்ப்புண்டோ அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது இது மேல. இன்னொன்று வந்து ஆட்டோமேட்டிக் ரிட்ராக்ஷன் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஃபிளாப் வந்து ஆட்டோமேட்டிக்கா ரிட்ராக்ட் ஆகும் ஒரு சர்டன் ஸ்பீட்ல வந்து நீங்க மேலே போடலன்னு வச்சுக்கோங்க, ஃபிளாப் பறந்து போயிடக்கூடாது, ஃபிளாப் உடஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி மேனுஃபேக்சரர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க ஒரு ஆட்டோமேட்டிக்காக ரிட்ராக்ட் பண்ணிடுவாங்க ஃபிளாப். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இது வந்து ஆட்டோமேட்டிக் ரிட்ராக்ஷன் சிஸ்டம் மால் ஃபங்க்ஷன் ஆக வாய்ப்புண்டோ அப்படி ஒரு கேள்விக்குறியும் நான் கேட்கிறேன். இது ரெண்டுத்துக்கும் ஆன்சர் கிடைச்சாதான் கிராஷுடைய ஆன்சர் இருக்குன்னு என்னுடைய அபிப்பிராயம். இன்னொன்று தேர்ட் வந்து இந்த கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல ஃபிளாப் மேலே போகாம ஒரு லாக் போடுற ஒரு சாஃப்ட்வேர் கோடு போடுறது ரொம்ப easy. I don't think it is difficult. இந்த மேனுஃபேக்சரர்ஸ் அந்த சாஃப்ட்வேர் கோடை ஏன் போடல? ஏன்னா இந்த போயிங் இந்த மாதிரி சாஃப்ட்வேர் கிளிச்சுனால ரெண்டு கிராஷ் ஆயிருக்கு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். போயிங் 737 மேக்ஸ் லயன் ஏரும் ஒன்று ஆப்பிரிக்காவில் ஒரு ஏரோப்ளேன் ரெண்டு இடத்துல கிராஷ் ஆகி 300 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. That was a software problem. எம்கேஸ்ன்னு சொல்லுவாங்க, MCAS. அதனால இதுல ஏன் சாஃப்ட்வேர் கோடு இல்லை அப்படின்னு ஒரு கேள்வியை நான் கேட்குறேன். கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல ஃபிளாப் மேலே போகாம இருக்க ஒரு சாஃப்ட்வேர் கோடு மட்டும்தான் எழுதணும், அவங்களுக்கு வேற ஒன்றும் எழுத வேண்டாம். ஸோ தப்பி தவறி எலக்ட்ரிக்கலோ எந்த மேல் ஃபங்க்ஷன் இருந்தாலும் ஃபிளாப் லாக் ஆகணும் அந்த பொசிஷன்ல அப்படின்னு ஒரு கோடு எழுதணும், அவ்வளோதானே. ஸோ அதனால நான் அந்த கேள்வியும் நான் கேட்குறேன். ஆனால் என்கொயரியுடைய ரிப்போர்ட் வர்றதுக்கு இந்த மாதிரி விபத்துல ரொம்ப நாள் எடுக்கும். அட்லீஸ்ட் ஒரு 8-9 months 1 இயர்லாம் எடுக்க சான்ஸ் உண்டு. ஏன்னா இந்த என்கொயரி ரிப்போர்ட் வச்சு தான் ஏரோப்ளேன் ரைட் ஆஃப் பண்றது, இந்த ஏர் ஆக்சிடென்ட்ல செத்து போனவங்களுக்கு காசு கிடைக்கிறது, அப்புறம் இன்சூரன்ஸ் கிளைம் எல்லாமே என்கொயரியுடைய ரிப்போர்ட் அதோடைய ஒரு ரெலவெண்ட் போர்ஷன் போட்டாதான் இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லாம் உங்களுக்கு காசு கொடுக்கும். ஸோ எவ்ரி டெத், எல்லா டெத்தும் வந்து இன்கொஸ்ட் பண்ணி அதோடைய ரிப்போர்ட் உங்களுக்கு போட்டு தான் ஆகணும். அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா கமிஷனர் ஆஃப் அகமதாபாத் அவரும் இந்த என்கொயரியில ஒரு மெம்பர். அதோடைய ரீசன் இதுதான். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆஸ்பெக்ட்ஸ்ல வந்து எல்லாத்தையும் என்கொயரி பண்ணி அதுல ஃபோரன்சிக்ஸ் ரிப்போர்ட் வரணும், டிஎன்ஏ ரிப்போர்ட்டும் போடுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பல்கியான ஒரு ரிப்போர்ட்டா இருக்கும். குறைந்தபட்சம் ஒரு 2000 2500 பேஜாவது இருக்கும் இதோடைய அனெக்ஷர்ஸ் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமையில இது சமயம் பிடிக்கும். அது வரைக்கும் இந்த நியூஸ் சைக்கிள்ல எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கும் மக்களுக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ பார்க்கலாம், இந்த ரிப்போர்ட் வரும்போது நம்மளுக்கு தெரியும். Maybe we will do one more follow up அந்த சமயத்தில். பட் என்னுடைய அனுமானம் சரின்னு தான் எனக்கு என்னுடைய அபிப்பிராயம்.
இப்போ இதில் இப்போ இந்த RATன்னு ஒரு விஷயத்தை இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க சார். வந்து அது ஆக்சுவலாக அது என்னது வந்து இந்த
ரேட், அது வந்து ரேட் is Ram air டர்பைன்வாங்க. அது வந்து ஏதாவது எலக்ட்ரிக்கலோ இல்லை ஹைட்ராலிக் மேல் ஃபங்க்ஷன் இருந்ததுன்னா அது வந்து ரேட்டுன்னு ஒன்று வெளியில வரும். அது வந்து ஒரு ப்ரொப்பல்லர் மாதிரி அது சுத்தும். அது வந்து எலக்ட்ரிக்கல் பவரும் கொடுக்கும், ஹைட்ராலிக் பவரும் கொடுக்கும். அது ரேட் வெளியில வந்ததுன்னு சொல்றாங்க. But I am not convinced.
எனக்கு அந்த இமேஜ்ல எங்கேயும் ரேட்டு கேட்டுன்னு ஒன்று I am not able to see. அவங்க எப்படி பார்க்குறாங்களோ, எந்த கண்ணு வச்சு பார்க்குறாங்களோ, காட் ஒன்லி நோஸ். அந்த சவுண்டும் ரேட் சவுண்டுன்றாங்க, அது ரேட் சவுண்டு கிடையாது, அது என்ஜின் சவுண்டு தான். சி, நோஸ் இப்படி இருக்கு, பாத்து இப்படி போயிருக்கு. அப்போ நோஸும் பாத்து இந்த மாதிரி போச்சுன்னா angle of attack is high, stall ஆயிருக்கு. இதுல வந்து there is no confusion. Stall ஆனதுனால தான் கிராஷ் ஆயிருக்கு. அது வந்து உங்க கண்ணு முன்னாலேயே தெரியுது அது. And aeroplane is also doing this wallowing, falling leaf.
இது மாதிரி அந்த விமானி கடைசியாக கொடுத்த தகவல்கள்லாம் வந்து ஒரு த்ரஸ்ட்டு கொடுக்க முடியல, நாங்கள் கீழே விழுறோம், மேடே மேடேன்னு சொன்னார் அப்படின்னு ஒரு தகவல்.
மேடே மேடேன்னு மட்டும்தாங்க சொல்லியிருக்காருன்னு தான் என்னுடைய அபிப்பிராயம். த்ரஸ்ட் வரல, நாங்க கீழே போறோம் அப்படின்லாம் சொல்றது வந்து is it true? I don't know. ஏன்னா டிஜிசிஏ சொன்னது வந்து வெறும் மேடே மேடே மட்டும்தான். ஸோ அது வந்து வெரிஃபை பண்ணாத ஒரு நியூஸ். ரெண்டாவது, த்ரஸ்ட் குறைவான மாதிரி எனக்கு தோணல. ஏன்னா I was listening to that noise. Thrust குறைவான மாதிரி எனக்கு தோணல.
அன்னைக்கு வந்து அவங்க போயிங் நிறுவனமான அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணுறாங்க வந்து. ஸோ அவங்களோட ஆய்வுகள் என்ன இருக்கும், என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
டிஃபிகல்ட் டு சே. ஏன்னா இந்த சமயத்துல வந்து என்ன ஃபோக்கஸ்னா, முதல் ஃபோக்கஸ் இந்த இறந்து போனவங்களுக்கு காசு சீக்கிரம் கிடைக்கணும், அப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க வந்து சரி ஆகணும். அதோடைய ஃபோக்கஸ் தான் இப்போ கரண்ட் ஃபோக்கஸ். அது மேலே தான் நிறைய வேலை நடந்துட்டு இருக்கு. கிராஷோடைய ரீசன் என்ன அதெல்லாம் பார்க்கறதுக்கு அந்த டைம் இன்னும் வரல. இமீடியட்டா நமக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுதான் ஆகணும். என்ன ஆக்சிடென்ட்ல வந்து பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கவங்களுக்கு நம்மளுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டி கொடுத்து தான் ஆகணும். So lot of things are moving. கீழே விழுந்து அடிபட்டவங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு சப்போஸ் ரொம்ப அதிக எக்ஸ்பெண்டிச்சர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதோடைய காசு வந்து ஸ்டேட் கொடுக்கும் அண்ட் டாட்டாஸும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்சூரன்ஸும் வந்திருக்கும்.
நேற்றுக்கு லண்டன்லேருந்து சென்னைக்கு வந்த விமானம் வந்து இது மாதிரி ஃப்ளாப் பிரச்சனை காரணமாக வந்து திரும்ப வட்டம் அடிச்சுட்டு திரும்பி இருக்காங்க வந்து. அது மாதிரி இன்றைக்கி ஹாங்காங்கில் அதே ஏர் இந்தியா சேர்ந்த ஒரு போயிங் விமானம் இது மாதிரி திரும்பி இருக்கிற தகவல் வருது வந்து. ஸோ இது என்ன நினைக்கிறீங்க சார், அந்த போயிங் விமானம் அந்த விமானத்தோட பிரச்சனையா?
சரி, போயிங்குடைய ஒர்க் கல்ச்சர் வந்து 1997க்கு அப்புறம் ரொம்ப டிட்டீரியேட் ஆயிருக்கு, ரொம்ப கீழே போயிருக்கு. அது நான் சொல்லலை, அவங்களுடைய எம்ப்ளாயிஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. 1997க்கு முன்னால நல்ல ஒரு ஒர்க் கல்ச்சர் தான். இப்போ வந்து 1997க்கு அப்புறம் அவங்களுக்கு மர்ஜர் ஆச்சு. மக்டானல்ட் டக்ளஸ்னு ஒரு கம்பெனி கூட அவங்க மர்ஜர் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய சேஃப்டி, அவங்களுடைய ஒர்க் கல்ச்சர், குவாலிட்டி எல்லாத்துலேயும் தரம் கீழே போயிருக்குன்னு நிறைய பேர் அவங்களுடைய எம்ப்ளாயீஸ், எக்ஸ் எம்ப்ளாயீஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு விசில் ப்ளோவர் ஒருத்தர் இருந்தார், ஈரானியன் டிசென்ட்டுடைய, அவரும் இதை பத்தி பேசினார். அதுக்கப்புறம் அவரும் ஒரு மர்மமான நிலையில அவரும் செத்து போயிட்டாரு. இதெல்லாம் ரொம்ப ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ற ஒரு டாபிக் இது. தமிழ் மக்களுக்கு கொஞ்சம் தெரியாத டாபிக் இது. இங்கிலீஷ்ல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஆனா தமிழ் மக்களுக்கு தெரியாத ஒரு டாபிக்.
நீங்கள் ஒரு விமானியாக வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு இன்ஜின் ஃபெயிலியர் பண்ண ஒரு அவசரமான நிலைமைகளில் விமானி அதை எப்படி கையாளுவார் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
எனக்கா இருக்கு 2 வாட்டி இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஒரு வாட்டி நான் டேக் ஆஃப்க்கு அப்புறம் என்ஜின் பர்ஸ்ட் ஆயிடுச்சு இதே மாதிரி.
கிராஷ் லேண்ட் ஆயிருக்கேன். இதெல்லாம் என்னுடைய ஸ்கின் எல்லாம் புது ஸ்கின், தீ பிடிச்சிருக்கு, ஐசியூல இருந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில இதெல்லாம் பார்த்தது தான். தலைக்கு வந்து தலைப்பாகையோட நிறைய வாட்டி போயிருக்கு. ஸோ it is, நீங்க எவ்வளோ கூலா இருக்கீங்க, எவ்வளோ கரெக்டான நீங்க ஆக்ஷன் எடுக்கிறீங்க, அது எவ்வளோ பேர் can escape, அது வந்து உங்களுடைய திறம், உங்களுடைய ஆக்ஷன், ரெசிடியூவல் ரன்வே, இதுலெல்லாம் நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அதாவது இந்த டேக் ஆஃப்ல கொஞ்சம் ரன்வே இன்னும் கொஞ்சம் இருந்திருந்ததுன்னா அது ரன்வேல தான் கிராஷ் ஆயிருப்பாங்க. நான் ஆன மாதிரி நான் ரன்வேல கிராஷ் ஆனேன். டேக் ஆஃப்க்கு அப்புறம் தான் என்னுடைய கிராஷ் இதே மாதிரி தான். ஆனால் இன் my case வந்து என்ஜின் பர்ஸ்ட் ஆயிடுச்சு. பர்ஸ்ட் ஆகி தீ பிடிச்சிருச்சு. தீ பிடிச்சதுக்கப்புறம் அது வந்து கீழே விழுந்து கிராஷ் ஆகி அந்த கிராஷ்லேருந்து நான் குதிச்சு வெளியில வந்தேன். அது ராணுவ விமானம், நான் I was alone. So அதனால தப்பிச்சுக்கிட்டேன்னு சொல்ல முடியாது. I was in ICU. என்னுடைய ஃபேஸ்லாம் தீ பிடிச்சி ஒரு 20-25 நாள் ஐசியூல இருந்தேன். ஒரு வாட்டி என்ஜின் ஃபெயில் ஆயிருக்கு லேண்டிங்க்கு வரும்போது, என்ஜின் இல்லாமல் லேண்ட் பண்ணியிருக்கேன். அது மாதிரி ராணுவ விமானத்துல நிறைய பாதுகாப்புகள் நிறைய வந்திருக்கு.
ஸோ அது மாதிரி ஒரு அவசரமான நிலைமை தான் இந்த ஃப்ளைட்லேயும் விமானிக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்போ அவர் எடுத்த முடிவுகள் வந்து அது சரின்னு நினைக்கிறீங்களா?
கரெக்டான முடிவு, there is no doubt. ஏன்னா அது வந்து ஸ்டால் ஆயிருக்கு. அந்த ஸ்டால்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவர் எடுத்த, அவருக்கு ஹைட் இருந்ததுன்னா அவர் தப்பிச்சு போயிருப்பார். ஹைட் இல்லை, இன்னும் ஒரு 20, 30, 40 அடி இருந்துன்னு வச்சுக்கோங்க. As he was going down அப்படியே அப்படியே மேலே ஏறி போயிருப்பார். அதாவது இந்த மாதிரி போனாரு, சிங்க் ஆச்சு, அவர் ஃபுல் பவர் கொடுத்துருக்காரு. அது அப்படியே கீழே போய் தொடறதுக்கு முன்னால மேல போற மாதிரி இருந்த சமயத்துலதான் அந்த வீல் போயிடுச்சிருக்கு. இன்னும் ஒரு 20-30 அடி இருந்ததுன்னா தப்பிச்சிருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஒருவேளை பில்டிங்கெல்லாம் இல்லாத ஒரு ஏரியாவாக இருந்தால் கூட அவர் மேலே வாய்ப்பு இருக்கு?
தப்பிச்சிருக்க வாய்ப்பு உண்டு 100%. ஆனா எல்லா இடத்துலயும் அந்த மாதிரி இல்லையே. மீனம்பாக்கத்துல பாருங்க, ஒரு பக்கம் டேக் ஆஃப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் ஏரியா ஓப்பனா இருக்கு. இந்த பக்கம் அந்த ஃப்ளைஓவர் பக்கம் டேக் ஆஃப் பண்ணோம்னா ஓப்பன் ஏரியாவே கிடையாது. இந்த மாதிரி நிறைய இடத்துல இந்த மாதிரி டெல்லியில கூட அதே மாதிரி தான், ஒரு பக்கம் ஓப்பன் ஏரியா இருக்கு, இன்னொரு பக்கம் இல்லை. பாம்பேல ரெண்டு பக்கமும் இல்லை. ஸோ அது வந்து எவ்வளோ நம்ம பண்ண முடியும்? How much area we can open? ஒன்று அது. ரெண்டாவது, அந்த காலத்தில் ஏர்போர்ட் வந்து ரொம்ப வெளியே பண்ணுவாங்க. டவுனுடைய வெளியில தான் ஏர்போர்ட் இருந்துச்சு. நான் ஏன் சின்ன வயசுல எனக்கு ஞாபகம் இருக்கு, மீனம்பாக்கம்னா எங்களுக்கு வந்து ஒரு புது ஒரு உலகம் மாதிரி. நான் தங்கியிருந்து வந்து நார்த் மெட்ராஸ். அங்கேருந்து மீனம்பாக்கம் வரணும்னா it was a big deal. And Meenambakkam பக்கம் வந்து ஒண்ணுமே இல்லை. It was only village. I'm talking about 1970s, 80s, 70ஸ்ல village மாதிரி இருந்தது. யாருமே கிடையாது மீனம்பாக்கத்துல. தாம்பரம்லாம் போகணும்னா இங்கோட்டு பாரிஸ் கார்னர்ல வந்து அங்கேருந்து ஒரு விழுப்புரம் போகிற ட்ரெயின் பிடிச்சி தான் போகணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை இல்லையா? ஆனால் ஏர்போர்ட் பக்கத்தில் நிறைய இப்போ வந்து ப்ரைம் ஏரியா மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வேறெவர் ஏர்போர்ட் is, அந்த பக்கத்தில் நிறைய ஆளுங்க வந்து தங்குற மாதிரி ஒரு நிலைமை வந்து தான் இருக்கு. எங்கே பண்ணாலும் ஒரு 5-10 வருஷத்துல ஏர்போர்ட்டுக்கு நான் அரவுண்ட் ஏர்போர்ட் நிறைய அகாமடேஷன் பில்டிங்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு.
பொதுவாக இந்த ஆக்சிடென்ட்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம், ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு சாஃப்ட்வேர் கிளிச்சுன்னு தான் என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா கிரிட்டிக்கல் டைம்ல ஃபிளாப் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் கோடு மட்டும் எழுதினா போதும். அந்த கோடு எழுதிட்டீங்கன்னா அந்த கிரிட்டிக்கல் டைம்ல ஃபிளாப் மேலே போகாது, லிஃப்ட் லாஸ் ஆகாது. These are two things company வந்து போயிங் கம்பெனி இதை பற்றி யோசிக்கும்னு நினைக்கிறேன்.
அது மாதிரி பயணிகள் பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவங்களுக்கு சொல்கிற அட்வைஸ் என்ன?
ஏர் டிராவல் வந்து சேஃபஸ்ட் ட்ராவலுங்க. மேத்தமேட்டிக்கலி நான் சொல்கிறேனே, மேக்ஸிமம் ஆக்சிடென்ட் பாசிபிலிட்டி 2 வீலர்ஸில், அதுக்கப்புறம் 4 வீலர்ஸ், அதுக்கப்புறம் I think train, அதுக்கப்புறம் தான் air. In terms of distance travelled and crash happened, எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணீங்க, டிஸ்டன்ஸ் வர்சஸ் கிராஷை பார்த்தீங்கன்னா சேஃபஸ்ட் ட்ராவல் வந்து ஏர். ஏன்னா ஏரில் ஒரு வாட்டி டேக் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாது. There is nothing to come and hit you இல்லையா? எல்லாம் அப்படி கிளியராக இருக்கும். ஒரு 200-300 அடிக்கு அப்புறம் பறவைகளும் கிடையாது.
ரொம்ப நன்றி சார்.
பாய்.